ஓம் Karuvurar தேவாய நம. வைகாசி மாதம் மூல நட்சத்திரம் மகான் முருகநாயனாருடைய முக்தி திருநாள். இதை முன்னிட்டு ஸ்ரீ கரூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓம்காரம் பீடம் சார்பாக குரு பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே தின்சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
கஞ்ச ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்குண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் முருகநாயனார் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகநாயனார் திருவடிகள் போற்றி.
எண்ணிலா கோடி Siddhar கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி Siddhar கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி. வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம். வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள். வாழ்கவே வாழ்க மலமில்லான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. சித்தயோகம் இரண்டாவது பகுதியில் ஆறு ஆதாரங்களை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது தொண்ணூத்தாறு தத்துவத்தில் மண்டலங்கள் மூன்று. ஒன்று அக்னி மண்டலம், ரெண்டு சூரிய மண்டலம், மூணு சந்திர மண்டலம். இந்த அக்னி மண்டலம் வந்து மூலாதாரத்துக்கு இரண்டு விரலளவு மேலே பிருதிவியும் அப்பும் கூடின இடத்தில் முக்கோணமாய் நான்கு இதழ் கமலமாய் இருக்கும். இது அக்னி மண்டலத்தினுடைய தத்துவம். சூரிய மண்டலம் வந்து உந்திக்கு மேலே இருதய கமலத்துக்கு அருகோணமாய் எட்டு இதழ் கமலமாய் இருக்கும். இது வாழை பூ போல் கீழ் நோக்கி இருக்கும். வாழைப்பூ எப்படி கீழே தொங்குறது இருக்கோ அதுமாரி இந்த சூரிய மண்டலத்துடைய அமைப்பு இருக்கிறது. மூன்று சந்திர மண்டலம். மூலாதாரம் முதலாக ஒவ்வொரு எழுத்தை முன்னிட்டு கொண்டு தலையின் நடுவே அக்னி மண்டலத்தை நோக்கியவாறு கோடி சந்திரர்கள் உதித்தது போல பிரகாசத்தோடு நிலையாக இருக்கும். இதை அமிர்தகலை என்றும் கூறுவார்கள். அமிர்தம் மேல் நோக்கியும் அக்னி கீழ் நோக்கியும் இருக்கும். இதன் மத்தியில் பராசக்தி வந்து வீற்றிருப்பாங்க. அடுத்தது நாடிகள் பத்து. ஒன்று இடகலை, அதாவது இடப்பக்க நரம்பு. ரெண்டு பிங்களை, அதாவது வலது பக்க நரம்பு, அதாவது இடது மூச்சு வலது மூச்சு. மூன்று சுழுமுனை இல்லைன்னா நடு நரம்பு. நாலு நாக்கு நரம்பு. அஞ்சு வலக்கண் நரம்பு. ஆறு இடது கண் நரம்பு. ஏழு வலச்செவி நரம்பு. எட்டு இடது செவி நரம்பு. ஒம்பது கருவாய் நரம்பு. பத்து மலவாய் நரம்பு. இந்த பத்து நாடிகளும் சரியாக இயங்கும் பட்சத்தில் இந்த உயிருக்கான பிரச்சனை பெருசாக இருக்காது. அதிலும் முதல் மூன்று நாடிகளும் மூலாதாரம் முதலாக ஆறு ஆதாரங்களிலும் மூன்று மண்டலம் ஊடுருவி முட்டி நிற்கும். அதாவது இடகலை பிங்கலை இந்த இரண்டும் சுழுமுனையிலேயே இயங்கி கத்திற்கோளின் பாகமாகிய வீணா தண்டு என்னும் வில்லிற்கு நாணியிட்டது போல கபாலத்தை முட்டி குதிரைமுகமாய் மூக்களவு வரை நி பற்றி நிற்கும்.
இவ்விரண்டும் மாறும் இடமான புருவங்களின் நடுவே நெற்றி லலாடத்தில் தாமரை கொடியில் உள்ள நூல் போல் சின்னஞ்சிறு நந்திரம் உண்டு. இதுதான் இடகலை பிங்கலை சுழுமுனை என்ற மூன்று நாடிகளும் கலக்கும் இடமான திரிவேணி சங்கமாகும். இதுதான் சச்சிதானந்தம் இருக்கும் இடம். மற்ற எல்லா நாடிகளும் மூலாதாரத்துடன் இணைந்துள்ளது. இதில் இரத்த யானன் என்னும் நாடி அநாகதம் முதல் சுவாதிஷ்டானம் வியாபித்து இனக்குறியான மர்மஸ்தானத்தில் கருநாடியோடு கலந்து ஆண் பெண் இன்ப சுரப்பிகளான சுக்கில சுரோனங்களை வெளியே தள்ளும். அடுத்தது வாயுக்கள், அது பத்து. பிராணன் அதாவது உயிர்காற்று, ரெண்டு அபானன் மலக்காற்று, மூணு வியானன் தொழிற்காற்று, நாலு உதானன் ஒளி காற்று, அஞ்சு சமானன் நிரவு காற்று, ஆறு நாகன் விழி காற்று, ஏழு கூர்மன் இமைக்காற்று, எட்டு கிருகரன் தும்மல் காற்று, ஒம்பது தேவதத்தன் கொட்டாவி காற்று, பத்து தனஞ்சயன் வீங்கல் காற்று. முதல் ஐந்தும் பிராணவாயுக்கள், மற்ற அஞ்சும் உபவாயுக்கள். இவற்றோடு வைரவன், முக்கியன், அந்தர்யாமி, பிரபஞ்சனன் என்னும் நான்கும் சேர்ந்து பதினான்கு வாயுக்கள் என்றும் கூறுவர். இதில் வந்து நம்ம அதிகமாக எடுக்கிறது பிராணன், அபானன். இது ரொம்ப முக்கியமான காற்றுகள். பிராணன் நார்மலாக கீழ் நோக்கியும் அபானன் மேல் நோக்கியும் செயல்படும். பிராணன் மேல் நோக்கியும் அபானன் கீழ் நோக்கியும் செயல்படும். இதை வந்து மாற்றி செயல்பட வைக்க வேண்டும். அடுத்தது அவஸ்தைகள் அஞ்சு. ஒன்று சாக்கிரம் அதாவது நனவு, ரெண்டு சொப்பனம் கனவு, மூணு சுளுத்தி உறக்கம், நாலு துரியம் பேருறக்கம், அஞ்சு துரியாதீதம் உயிர் படக்கம். ஆன்மாவை தேகத்தை பற்றிய போது புருடன் என்றும், ஒளி ஒளி ஆகியவை பற்றிய போது சீவன் என்றும், ஒன்றா ஒன்றையும் பற்றாத போது ஆன்மா என்றும் பெயர் பெறும்.
அதாவது இவற்றோடு ஆன்மாவானது பராசக்தியின் அருளால் சுக துக்கங்களை அறிந்து நிற்கும்போது சாக்கிரம் எனப்படும். மேலான சாக்கர நிலையில் ஆன்மா பிரபஞ்சமே தானாய் நிற்கும். கண்டன ஐந்தும் கலந்த ஓரைந்தும் உண்டன நான்கும் ஒருங்கியே உணர்ந்தபின் அண்டமும் தானாய் அமர்ந்து நின்றானே. திருமந்திரம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பாடல். சொப்பனம் புருவ மத்தியில் நடுச்சக்கரத்தில் இரண்டங்குலம் பிரமாணத்திலே இருப்பது. ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் நீங்கி அந்தகரணங்கள் நான்கும் கண்டத்தில் ஒளிமயமாக காணுதல் கனவு நிலையாகும். நின்றவன் நிற்க பதினாலிரு பத்து நீ தோன்றிய அந்தகரணங்கள் நான்குடன் அன்று கலந்த மனை வாழ்க்கை வாதனை கன்றிய கண்டத்திற் கண்டான் கனவதே. திருமந்திரம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு. மூணு சுளுத்தி. அந்த கரணங்கள் நான்கும் ஆன்மாவோடு கூடி சுவாச இருதயத்திலே நின்று கண்டவை கேட்டவை எதுவும் பிறருக்கு சொல்லப்படாத நித்திர நிலையே சுளுத்தியாகும். ஆன்மா இதயத்தில் அகங்காரத்தை விட்டு தன்வசமற்று இருத்தல் சுளுத்தியாகும். தானமிழந்து தனிபுக்கு இதயத்து மானமிழந்து மதிகெட்டு மாலாகி ஆன விரிவரையாய் ஆவல் இவ்வேத்தத்தின் மேனி அழிந்து சுளுத்தியதாமே. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு திருமந்திரம். நாலு துரியம். இது நிஷ்ட நிலையாகும். சுளுத்தியை விட்டு கரணம் ஒன்றுடனே ஆன்மா நாபிஸ்தானத்தில் நிற்கும்போது உஸ் வாச நிஸ் வாச மூச்சுகள் உண்டாகும். இதற்கு துரியம் என்று பெயர். அஞ்சு துரியாதீதம். இந்திரியங்கள் பத்தும் அந்தரங்க அந்தகரணங்கள் நாளும் பற்றற்று ஆன்மா தானே மூலாதாரத்தில் சென்றோங்கி மலம் மதம் மாயை ஸ்பரிசங்கள் எதையும் அறியாமல் நிற்கும் உயிர் பழக்க நிலையே துரியாதீதம். முன் நான்கும் ஒன்றோடு ஒன்று கலந்து மேலும் பதினாறு அவஸ்தைகளாக வழங்கப்படும். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களில் உடல் வாசல்கள் ஒம்போதும் ஞானேந்திரம் கருமேந்திரம் மட்டுமே நமக்கு வெளிப்படையாக தெரியும். இதை பற்றி விரிவாக அடுத்த பகுதியில் பார்ப்போம்.